Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை என்று annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
annamalai வச்ச குற்றச்சாட்டுலாம் வந்து பொய்யானது. ஏகப்பட்ட திட்டங்களை நிறைவேற்ற, நமக்கு நாமே திட்டம், நான் முதல்வன் திட்டம், மகளிருக்கு மாதந்தோறும் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பல திட்டங்களை நிறைவேற்றி தான் இருக்கிறாங்க திமுக அரசு. மொத்தமாகவே பொய் சொல்லக்கூடாது. நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை வந்து உண்மைன்னு ஒத்துக்கணும். எதுவுமே நிறைவேற்றலைன்னா எப்படி மக்கள்லாம் பயன்பெறுறாங்கல்ல? அது பேஸ்லெஸ் அக்யூசேஷன். நான் தான் சொல்கிறேன்ல, பல திட்டங்கள் நிறைவேற்றி தான் இருக்காங்க.
அவங்க ஒரு சிலர்லாம் பண்ணிக்க அந்த பஸ் ஃப்ரீயாக விட்டதெல்லாம் நிறைய லேடிஸ் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது அவங்களுக்கு பெனிஃபிட் தான். இல்லை, அவங்களும் ஓரளவுக்கு பண்ணுறாங்க, பண்ணாமல் இருக்காங்க. இவங்களும் ஓரளவுக்கு பண்ணுறாங்க, பண்ணாமல் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாக பெட்ரோல் டீசல் விலை மாற்றம் இல்லை. அதே நூறுரூவா பெட்ரோல் தான் இருக்குது. அது வரைக்கும் சந்தோஷம் தான். இதுக்கு மேலே போகாத வரைக்கும் சந்தோஷம் தான். இருந்தாலும் குறைக்கலாம். அது கவர்மெண்ட்னால முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது, குறைக்கலாம். ஆம், இன்னொரு விஷயம், கேஸ் சிலிண்டரும் இவங்க இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா பெரிய அளவில் மாற்றம் இல்லை. அந்த எயிட் ஹண்ட்ரட் டு நைன் ஹண்ட்ரட்லேயே தான் இருக்குது. இதை இப்படி மெயின்டைன் பண்ணாலே போதும். இதுக்கு மேலே உயர்த்தாம இருந்தால் போதும். இப்போ சூழ்நிலை என்னென்னா, நீங்கள் கம்மி பண்ண வேணாம், இதுக்கு மேலே ஏற்றாம இருந்தால் போதுன்றது தான். இவங்களும் dmkயும் ஓரளவுக்கு நல்லா பண்ண தான் செய்கிறாங்க.
இப்போ இதெல்லாம் அவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்களா? யார் கேட்குறவங்க அவங்களெல்லாம்? tamil nadu ட்டில் உக்காந்துட்டா எல்லாமே tamil nadu ட்டில் வந்து ஆள்ற ஆட்சியை வந்து கேள்வி கேட்பாங்க. நம்ம ஆட்சியிலே இவ்வளோ இருக்குதே, இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் அவங்களுக்கு உரிமை கிடையாது. சும்மா அவங்களும் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆடின்னு இருக்கிறாங்க. மற்றபடியெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது. annamalai பேசுது அத்தனையும் பொய். அவர் ஆவேசத்தில் ஒரு ஆக்ரோஷத்தில் பேசுகிறார். அது எ- எதுவுமே வந்து நம்ம பண்ணுற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சும்மா நானும் இருக்கேன் கட்சியில், நானும் பேசுகிறேன்ற பேசுகிறேன். கேஸு கம்மியாகல. கேஸு இந்த மாதம் கம்மியாச்சுன்னா அடுத்த மாதம் நூற்றி ஐம்பது ரூபா எகுறுது. பெட்ரோல் என்ன அதிலே தான் இருக்குது. நாற்பத்தஞ்சு, அவர் வர்றதுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு ரூபா என்னவோ இருந்தது பெட்ரோல். இப்போ நூறுரூபா பெட்ரோல். இவங்க சொல்கிற வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றினே வராங்களாம்மா. ஏன் tamil nadu க்கு ஆட்சிக்கு வந்தால் தான் செய்வாராம்மா? அவர் பிரதமர் இல்லையாம்மா? எல்லா மாநிலத்திலும் தானே பிரதமர் அவர். இப்போ எல்லாமே ஒரு அவர் தொகுதியில் மட்டும் கழிச்சு உங்களுக்கு மட்டும் ம், பண்ணணும், நான் வந்தால் தான் செய்வேன்னா என்ன அர்த்தம் இதெல்லாம்? இப்போ எங்கள் வரி பணத்தை சேர்த்து வச்சு தானே அவங்க பண்ணுறாங்க. எங்கள் ப வரி பணம்லாம் என்ன பண்ணுறாங்க அவங்க? அதெல்லாம் கேட்க மாட்டாங்கம்மா, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. சும்மானா அதாவது திமுக மேலே ப பழி போடணும், அதுதான் அவருக்கு வேலை.
பதவியை கொடுத்து பதவியை பறிச்சுட்டாங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது அவருக்கு. ஆனால் அதுதான் வேலை அவருக்கு. நிதி தராங்கன்னா எது எதுக்குமா நிதி தராங்க? எதுக்கும் நிதி தரலம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுக்க வேண்டிய நிதியே இன்னும் கூட கொடுக்கல நம்ம.
திமுக அரசு ஆட்சிக்கு வந்து இந்த நான்காண்டு காலத்தில் அவர்களால் கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியிருக்காங்க. அவர்கள் கொடுக்காத வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றியிருக்காங்க. பெண்கள் இலவசமாக பஸ்ஸில் பயணம் செய்யலாம்னு சொன்னாங்க, அதை நிறைவேற்றியிருக்காங்க. அப்புறம் படித்த பெண்களுக்கு, காலேஜுக்கு போகிறவங்களுக்கு, பெண் பெண்கள் படிப்பதற்கு சிரமப்படுறாங்கிறதுனால அவங்களுக்கு ம மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஆண்களுக்கும் அதுக்கு அதுக்கான கொடுக்கறதுக்கான முயற்சியில் எடுத்துருக்கிறாங்க. உரி பெண்கள் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவங்க நிறைவேற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீட்டை அவங்க இது வந்தால் நாங்கள் ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க. சொன்னது உண்மை. நீட்டு வர வந்தால் நாங்கள் ரத்து பண்ணுவோம்னு சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், மத்தியிலே நாங்கள் கூட்டணி ஆதரிக்கின்ற ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசிடம் பேசி நீட்டுங்கிற ஒரு இதை நாங்கள் ரத்து செல்வோம் செய்வோம் என்று சொன்னது உண்மை. ஆனால் மத்தியில் இருக்கிற ஆட்சி யாரு? நீட்டை கொண்டாந்து modi உட்கார்ந்துக்கிட்டு இருக்கார். அவர்கள் சமஸ்கிருதத்தை ஆதரிக்கிறவர்கள், இந்தியை ஆதரிக்கிறவர்கள். இந்தி மூலமாக, சமஸ்கிருதம் மூலமாகத்தான் இந்த நீட்டை சீர்குலைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நீட்டு மூலமாக தமிழக மாணவர்களுடைய கனவுகள் நொறுக்கப்படுகிறது என்பது உண்மை. ஏன் நொறுக்கிறாங்க, நொறுக்கப்பட்டது என்று சொன்னால், இந்தியா முழுவதும் ஏற்கனவே தமிழகத்தில் தான் மருத்துவ கட்டமைப்பு அதிகமாக இருந்தது. உலகத்தில் இருக்கிற மலேசியா உள்பட சிங்கப்பூர் உள்பட எங்கே இருக்கிறவர்கள்லாம் மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவை நாடி வந்தார்கள். குறிப்பாக தமிழகத்தை நாடி வந்தார்கள். தமிழகத்தில் நாடி வந்துதான் அவர்கள் வைத்தியம் பார்த்து கொண்டு சென்றார்கள். ஆனால் அந்த மருத்துவ கட்டமைப்பு தமிழகத்தில் இருக்கிறதே, இதை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீட்டை கொண்டு வந்தார்கள். நீட்டு கொண்டு வந்ததனால் தமிழ் படித்த மாணவர்கள், தமிழ் வழியிலே கல்வியிலே படித்து கொண்டு வருகிற மாணவர்கள், அவர்கள் ஆங்கிலம் படித்த மாணவர்கள், அவங்க நீட்டால் பரீட்சை செய்ய முடியும், எழுத முடியவில்லை. இப்போ எழுத முடியாததுக்கு காரணம் இந்த நீட் தேர்வு ரத்து ரத்து செய்வேன் என்று சொன்னால், ஆட்சிக்கு நாங்கள் வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் bjp வந்து அங்கே உட்கார்ந்ததனால் நீட் தேர்வை அவர்களால் ரத்து செய்ய முடியவில்லை.
அதுதான் அவர் வந்து ஒரே பக்கம் அவருடைய ஒரே டார்கெட்டு திமுக அரசை குறை சொல்லணும். அதுதான் அவர் bjp modi அரசாங்கத்தை வந்து குறை சொல்லக்கூடாது. அவரும் சொன்னார் டீசல் விலையை குறைப்போம்னு. நீங்கள் சொன்ன மாதிரி பெட்ரோல் விலையை குறைப்பினார், எதுவுமே குறையிலையே. சாதாரண மக்கள்லாம் அந்த மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதெல்லாம் வந்து டபுள் மடங்காக ஏற்றிட்டாங்க. சாதாரண மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
கேஸ் விலையை சேர்த்துங்க, அதுவே குறைக்கல இல்லை இன்னும். ஆமாம், இன்றைக்கி பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே தனியாருக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ ஏர் இந்தியா கூட டாட்டா தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அது மாதிரி எல்லாமே தனியாருக்கு தாரை வார்த்துட்டா இப்போ லாபம் இல்லை, லாபம் இல்லை, லாபம் இல்லாததுக்கு எதுக்கு நம்ம வந்து நிர்வாக திறமையின்மை தான் அதுக்கு காரணம். ஒரே காரணம் அவ்வளோதான். அவருக்கு ஒரே காரணம், அவர் அதிகாரத்துக்கு வரணும், எப்படியாவது குறை சொல்லி வாக்கு வங்கியை இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு திமுகவை தான் குறை சொல்லணும். ஆட்சியில் இருக்கிறது திமுக தானே, அதனால் குறை சொன்னோம்னா ஏதாவது மக்கள் வந்து டைவெர்ட் ஆகி ஓட்டு போட மாட்டாங்களான்ற ஒரு நோக்கம்தான், வேறு என்ன ஒரு இல்லை. அக்கறையாக கிடையாது. இதுவரை எந்த பேட்டியிலும் அவர் சொந்த கட்சி செய்யறதை பற்றி இல்லை. தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு செய்ய வேண்டிய கொடுக்க வேண்டிய தொகையெல்லாம் இன்னும் கொடுக்கல, அதை பற்றி அவர் கேள்வி கிடையாது. இப்போ கவர்னர் கூட எல்லாமே தமிழை வந்து குறை சொல்லி tamil nadu, தமிழ் கலாச்சாரம், பாரம்பரியம் எல்லாமே குறை சொல்கிறாரு. அதை பற்றி அவர் எந்த அக்கறையும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியை குறை சொல்லணும், திட்டங்களை குறை சொல்லணும். நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பற்றி அவர் எந்த காலத்துலையும் எதுவுமே பேசுறது கிடையாது.
எல்லாமே தான் செஞ்சுக்கிறாங்க. நிறையெல்லாம் இல்லை, ஒரு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் இருக்குல்லக்கா நேரம், அது எல்லாமே தான் முடிப்பாங்க. அவருக்கு என்ன வேலை இருக்குது? சும்மானா பேசிக்கினே இருக்குதான் வேலை அவருக்கு. அதுக்கு தான் வேலையாக கொடுத்துக்கிறாங்க அவருக்கு. நிறைய வந்து பஸ்ஸு வசதி ஜாஸ்தி. பஸ்ஸு ஃப்ரீயாக பஸ்ஸு விட்றாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பசங்களுக்கு. படிக்காத பசங்களுக்கு, இது கவர்மெண்ட்டில் ப படிக்கிற பசங்களுக்காக இருந்தாலும் தனியார் இருந்தாலும் பணம் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணுமா ஒரு கொடுக்குறதுக்கு? நிதியே கொடுக்க மாட்றாங்க. கல்விக்கு உண்டான நிதியே தர மாட்றாங்க. கோர்ட்டு உத்தரவு கொடுத்து கூட தர மாட்றாங்க. இதில் என்ன செய்வாங்க? நாங்கள் அவங்க சம்பாதிக்கிறத அவங்க வருமானத்தை வச்சு அவங்க எல்லாமே பார்க்குறாங்க. இதில் என்ன அவங்க செய்யலையா? செய்கிறத அவங்க செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க. ஊடால பூந்து இவங்க தான் குழப்புறாங்க மக்களை.
அதாவது மத்தியில் திரும்பி அவர் பார்க்கணும். திரும்பி அவர் பார்த்தானால் இந்தியாவினுடைய பிரதமர் முதல் முதலில் அவர் நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டு நாடாளுமன்ற படிக்கட்டிலே அவர் ஏறி படிக்கட்டிலே ஏறுகின்ற பொழுது நாடாளுமன்றத்திலே நெடுஞ்சாங்கடையா விழுந்து அந்த நாடாளுமன்றத்தை படிக்கட்டுகளை கும்பிட்டு விட்டுத்தான் மேலே ஏறினார். மேலே ஏறி சென்று அவர் சொல்ல எல்லா வாக்குறுதிகளை அவர் கொடுத்தார். நான் இங்கே இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கம் இந்த மக்களுக்கான சேவைகள் செய்யவில்லை, அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு ரேஷன் கார்டும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் நாங்கள் பணம் போடுவோம் என்று சொன்னார்கள். அவர்கள் போட்டார்களா? இந்த ரேஷன் கார்டிலே நம்ம சிலிண்டர் வாங்குவதற்கு மானியம் கொடுத்து கொண்டிருந்தார்கள் ஏற்கனவே. அந்த மானியத்தை நாங்கள் ரத்து செய்துவிட்டு வங்கி மூலமாக போடுவோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு எந்த வங்கியிலையும் எந்த சிலிண்டருக்கும் பணம் போடுவதே இல்லை. அத்தனை பணத்துகளையும் அவர்களே எடுத்துக்கொள்கிறார்கள். டிஜிட்டல் முறை வந்தால் இந்தியா நாடு வல்லரசாகும், இந்த நாடு நாங்கள் முன்னேற்ற பாதையை செல்லும் என்றால் டிஜிட்டல் முறையில் வந்த பிறகுதான் நீங்கள் பணம் ஏடிஎம் மூலமாக பணம் எடுத்தாலும் காசு, பணம் எடுக்கவில்லை என்றாலும் காசு, ஏடிஎம் பணம் இல்லாமல் நீங்க கையிலே வைத்திருந்தாலும் காசு என்ற நிலையை இவர் உருவாக்கியதே இந்த அரசாங்கம் தான். இந்த அரசை சேர்ந்தவர்கள் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை நம்ம என்ன செய்ய முடியும்? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பிரதமர் modi யின் சிசீரலாக இருக்கிற annamalai போன்றவர்கள் இவர்கள் எப்படித்தான் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருந்தார்களோ என்று தெரியவில்லை. ஏதோ ஆர்எஸ்எஸ்ல வேலை செய்வதனால் ஐபிஎஸ் அதிகாரியா வந்து விட்டாரோ என்றும் தெரியவில்லை.
இருந்தால் தான் நான் கட்டாய கட்டாய கல்வி எதுக்குமா எடுத்துன்னு வர்றாங்க அவங்க? எதுக்கு தேவையில்லாதது? நாங்கள் எவ்வளோ பேர் இப்போ பணம் இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறாங்க, பணம் இல்லாதவங்களும் கஷ்டப்படுறாங்க. இப் இப்பயே இந்த மாதிரி நிலமைனா modi ஆட்சியெல்லாம் வந்ததுன்னு வச்சுங்க, சுத்தமாக வந்து அவங்க எதுக்கு வரணும் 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 வரணும். ஒரே ஒரே ஒரு விஷயம், ஒரே தேர்தல், ஒரே ரே ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு. அது எதுக்கு பண்ணுறாருன்னா, ஒரே தேர்தலாக இருந்தால் ஃபுல்லாக வட மாநிலத்தில்காரங்கெல்லாம் இங்கே வந்து இங்கே தான் இருக்காங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. பாதி பேர் வா அங்கே வாழ்வாதாரம் இல்லைன்னு தான் இங்கே வராங்க. அவங்களோட ஓட்டு இருந்ததுன்னா, இப் இங்கே ஒரே தேர்தல் இருந்ததுன்னா அவங்க வந்து இங்கே ஆட்சியை பிடிக்கலான்றதுனால தான் ஒரு அந்த தேர்தலை வந்து எடுத்துகிட்டு வராங்க, அந்த ஸ்கீமை எடுத்துகிட்டு வராங்க.
அது கோர்ட்டு உத்தரவுன்னு காரணம் காட்டி அதை நினச்சா அது இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலை அது. ஸ்டேட் கவர்மெண்ட் கோரிக்கை தான் வைக்க முடியும், நிறைவேற்றுறது அவங்கக்கிட்ட தானே இருக்குது. நீட்டை நிறைவேற்ற நிறைவேற்றலைனாக்கா அவங்க தானே பண்ணணும் அது. ஆமாம், எல்லா திட்டங்களுக்கும் கல்வி சார்ந்த திட்டங்களுக்கெல்லாம் நிதி கொடுக்கவே இல்லை. இப்போ கூட ரயில்வே திட்டங்களுக்கு நீண்ட நாளாக இழுத்தடிக்கப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் அமௌண்ட் அலாட் பண்ணிக்கிறதா சொன்னாங்க. நிறைய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கலை. மற்ற மாநிலங்களுக்கு ஒப்பிடும்போது தமிழ்நாட்டுக்கு மிக குறைவாக தான் நிதி ஒதுக்குறாங்க. ஒரு புயல் அப்போ போது பல புயல்கள் ஏற்படுது. புயலுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஆயிரம் கோடி கேட்டாங்கன்னா குறைந்த தொகை தான் வந்து நிதி ஒதுக்குறாங்க.
இங்கே விலை போகக்கூடியவர்கள் நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விலை போகிறவர்களை பயன்படுத்தி அவர்கள் இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த பத்தாண்டு காலத்தில் பதினோரு ஆண்டு காலம் modi வேலை செய்திருக்கிறாரு. modi பிரதமராக பதினோரு ஆண்டு காலம் இருக்கிறாரு. இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் ஆட்சிக்கு வருகின்ற வருகின்ற பொழுது இருந்த பெட்ரோல் விலை என்ன, ஆட்சிக்கு வருகின்ற போது டீசல் விலை என்ன, இன்றைக்கு இருக்கிற பதினோரு ஆண்டுகள் கழித்து பார்க்கின்ற போது டீசல் விலையினுடைய விலை என்ன, ரூபாயின் மதிப்பு எந்த அளவுக்கு இருந்தது, இன்றைக்கு ரூபாயின் மதிப்பு பிரதமர் பிரதமர் modi வந்த பிறகு ரூபாயின் மதிப்பு எந்த அளவுக்கு மலிவு நம்ம நோட்டு சீரழிந்து போய் இருக்கிறது என்பதை அவர்தான் உருவாக வேண்டும். ஆனால் இன்னொன்று இன்னொன்று நோட்டு மதிப்பிழப்பு கொண்டு வருகின்ற போது லட்சக்கணக்கான மக்கள் ரோட்டிலே பட்டினி பசியோடு கிடந்து தன்னுடைய பணத்தை வை சேமித்து வைத்திருந்த பணத்தை ரெண்டாயிரம் ரூபாய் எடுப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டார்கள். ஆனால் modi வகையாராக்கள் அதை டிரான்ஸ்லேஷன் மூலமாக அவர்கள்லாம் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டார்கள். modi ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாடு சீரழிக்கப்பட்டதை ஒழிய நாட்டினுடைய முன்னேற்றம் கொஞ்சம் கூட இல்லை.